இந்தியாவில் ஆட்சி மாற்றம் நடைபெற போகிறதா? ஹரியானாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவத்தை, வாக்கு திருட்டுகளை ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கிறார். உண்மைகள் அத்தனையும் போட்டுடைத்திருக்கிறார். மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து திருடப்பட்ட வாக்குகளை அம்பலப்படுத்தி இருக்கிறார். இது மட்டும் இல்லாம இதற்கு மத்தியில் பீகாருடைய தேர்தல் இன்று நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலை வைத்து ராகுல் காந்தி அவர்கள் போட்ட பக்கா பிளான் ஹைட்ரஜன் பாம்பை வெடித்திருக்கிறார். இது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனல்ல தொடர்ந்து இந்திய அரசியல நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். பாஜக அரசாங்கம் கூடிய சீக்கிரம் கவுழ இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் போட்ட அந்த வெடி ஹைட்ரஜன் பாம்பை இன்னும் சிறிய நாட்களில் நான் வெடிக்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் ஹரியானாவுல நடந்த வாக்கு திருட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏராளமான செய்தியாளர்களை கூப்பிட்டு மேடையில் வைத்து அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஏற்கனவே கர்நாடகா மகாதேவபுர சட்டமன்ற தொகுதியில நடந்த அத்துணை வாக்கு திருட்டுகளையும் அம்பலப்படுத்திய ராகுல் காந்தி தற்போது ஹரியானாவுல நடந்த வாக்கு திருட்டு அம்பலப்படுத்தி இருக்கார். இந்தியாஸ் பெஸ்ட் டேட்டா ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி அவருக்கு பாராட்டுகள் குவிந்து கொண்டிருக்கிறது. என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த மேடையில் ஒரு புகைப்படத்தை போட்டு காட்டுறாரு. இந்த புகைப்படத்தை காட்டி இவர் யார் தெரியுமா அப்படிங்கிற கேள்வி செய்தியாளர்களிடமும் அங்க இருக்கக்கூடிய பார்வையாளர்களிடமும் எழுப்புகிறார். அப்ப அந்த புகைப்படத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரேசில் நாட்டு மாடல் ஹரியானாவுல எப்படி ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வாக்குகள் நூறு பூத்துகள்ல போடப்பட்டிருக்கிறது. பிரேசில் நாட்டு மாடலுக்கு ஹரியானாவுல என்னங்க வேலை, அந்த பெண்மணிக்கு என்ன வேலை அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார். இதுதான் வாக்கு திருட்டு. யாரோ ஒரு போட்டோவை வச்சுட்டு, யாரோ ஒரு வாக்காளர் என்ன வச்சுட்டு இருபத்தி இரண்டு ஓட்டுகளை திருடி இருக்கிறாங்க, அது நூறு பூத்துகள்ல போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்பேற்பட்ட அவலமான ஒரு சம்பவம், இப்பேற்பட்ட ஒரு அவலமான ஒரு செயல். பாஜக காரர்கள் வெற்றி அடைவதற்காக இதுதான் தேர்தல் ஆணையத்தை வைத்து செய்யக்கூடிய சதியா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரேசில் நாட்டு மாடல் பேரே வாயில நுழையல. ஆனா ஹரியானாவுல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா? ஒரு இடத்துல சாந்தி, இன்னொரு இடத்துல தேவி, இன்னொரு இடத்துல சரஸ்வதி, மற்ற இடங்களில் விமலா, இன்னொரு இடத்துல ஸ்வீட்டி, இது போன்று பல பெயர்களில் பிரேசில் நாட்டு மாடல் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்ப ராகுல் காந்தி ஏற்கனவே கர்நாடகா மகாதேவபுர தொகுதி அம்பலப்படுத்தினாரு, இப்ப ஹரியானாவும் அம்பலப்படுத்திட்டாரு.
கிட்டத்தட்ட ஹரியானாவுல இரண்டு கோடி பேர் இருக்கக்கூடிய ஹரியானாவில் இருபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் திருடப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்தா இருக்கு. இது மட்டும் இல்லாம முக்கியமா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் இன்க்ளூடிங் அதர் மெம்பர்ஸ் அவங்கெல்லாம் எப்படி ஹரியானாவில ஓட்டு போட்டாங்க? ஒரு மாநிலத்தவர் இன்னொரு மாநிலத்திலையும் ஓட்டு, அதாவது சொல்றாரு உத்தரப்பிரதேசத்திலயும் அவங்களுக்கு ஓட்டு, ஹரியானாவிலையும் ஓட்டு, அந்த மாதிரி ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் போலி வாக்கு தானே. இப்படியாகத்தான் ஹரியானாவுல ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி தெள்ள தெளிவா சொல்றாரு. அடுத்து அடுத்து ஒரு வீடியோ போட்டு காட்டுறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு வீடியோவை போட்டு காட்டுறாரு. அந்த வீடியோவுல என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் சொல்றாரு, பிரஸ் மீட்ல சொல்ற மாதிரி, நாங்க ஒரு மாநிலத்தில் ஆட்சி அமைக்கணும்னா எந்த மாநிலத்திலிருந்து வேணா ஆளை இறக்குவோம், நீ பண்றது பண்ணுடா அப்படின்னு சொல்ற மாதிரி ஜென்சி தலைமுறையினரை பார்த்து சொல்கிற மாதிரியான ஒரு காணொலி. ஏன்னா ஜென்சி தலைமுறையினருடைய வாக்குகள் தான் ஒட்டுமொத்தமா நிறைய இடங்களில் திருடப்படுகிறது. பதினெட்டு வயசு ஆயிருப்பான் அவன், ஆகவே இல்லைன்னு சொல்ல, பதினெட்டு வயது நிரம்பிய ஜென்சி தலைமுறையினர் வாக்குகள் எல்லாம் திருடப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி மாபெரும் குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தை பார்த்தும் பாஜகவை பார்த்தும் வைத்திருக்கிறார். இந்திய அரசியலில் இது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போது இந்தியாவுல பாஜக ஆட்சி கவிழுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகால பிரபாகர் அவர்களுமே இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இதுக்கும் பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் தான் என்னைக்கு வேணா மோடி அவர்களுடைய ஆட்சி டாடா பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம், அந்த மாதிரி அவங்க ஆட்சியில ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களே இப்படி அவங்க வாயிலிருந்து வருது பெரும் அதிர்ச்சியான சம்பவமா இருக்கு. அவர் ராகுல் காந்தி முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, ஹரியானா தேர்தல் எலெக்ஷனுக்கு முன்னாடி பாஜகவுடைய ஆதரவு ஊடகங்கள்னு வச்சுக்கலாம், இல்லை இந்தியாவுடைய மிக பிரபலமான ஊடகங்கள்னு வச்சுக்கலாம், இந்தியா டுடே இது போன்ற ஆங்கில பத்திரிகை எல்லாம் என்ன சொன்னாங்க, ஹரியானாவுல கருத்து கணிப்புகள் வெளியாக இருக்கு, அதுல கிட்டத்தட்ட congress தான் முன்னிலை வகிக்குது. ஹரியானால மொத்தம் எழுபத்தி எட்டு இடங்கள் இருக்குதுன்னா அதுல ஐம்பத்தி எட்டு இடங்கள்ல congress வெற்றி பெறும், இருபது இடங்கள் மட்டும்தான் பாஜக வெற்றி பெறும்னு இப்படி எழுபத்தி மூணு congress, கம்மியான இடங்கள், இது போன்ற கருத்து கருத்து கணிப்புகள் எல்லா ஊடகங்களும் வெளியிட்டாங்க இருந்தாங்க. அதுல எல்லாருமே congress தான் முன்னிலைப்படுத்தி இருந்தாங்க. ஆனா தேர்தல் நடக்கிறது, தேர்தல் நடந்த பிறகு தேர்தல் முடிவுகளில் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. அது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. இது மட்டும் இல்லாம நல்லா கவனிங்க, அவர் இன்னும் பல போலிங் நடக்குது, அப்போ போஸ்டல் ஓட்டுகள் என்ன பண்றாங்க, அதுல எழுபத்தி மூணு இடங்களை congress பிடித்திருக்கும், பாஜக வெறுமனே பதினேழு இடங்கள்ல தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு போஸ்டல் ஓட்டுகள் என்ன போது சொல்றாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள்ல பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. இது எப்படி அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வைக்கிறாரு. தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறாங்க, பாஜகவுடைய கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறிடுச்சா, இல்ல தேர்தல் ஆணையத்தோட கைப்பாவையாக பாஜக மாறிடுச்சா, இருவரும் கூட்டணி கட்சிகளாக இணைந்து இந்தியாவை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கடுமையான விமர்சனத்தோடு ராகுல் காந்தி அவர்கள் வைக்கிறார். இந்தியாவோட பெஸ்ட் டேட்டா ஜேர்னலிஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா சும்மா வாய்மொழியா மட்டும் பேசினா யாரும் நம்ப மாட்டாங்க. அத்தனை டேட்டாக்கள் பண்டில் பண்டிலா மேடையில வச்சு காட்டுறாருங்க. அவ்வளோ பண்டில்ஸ், அவ்வளோ ஆராய்ந்து பேசக்கூடிய ஒரு தலைவராக இந்தியாவின் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுல நம்ம பெருமைப்பட வேண்டும். அதிலும் முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் Congress ஓடைய டேட்டா லீடராக இருக்கிறார் அப்படிங்கிறதுல இன்னும் மாபெரும் பெருமை கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய அரசியலுக்கே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி உன்னதமான தலைவர்களை தான் நம்ம வரவேற்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். அதாவது ஹரியானாவுல பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்தவர்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் வாக்கு இல்லை, அது எப்படி அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. ஹரியானாவுல விதான் சபா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு சற்று முன்னாடி மூணு புள்ளி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, அது எப்படி? இதே மாதிரி பல டேட்டாஸை பண்டில் பண்டிலாக செய்தியாளர்கள் மத்தியில அம்பலப்படுத்தி இருக்கிறார் ராகுல் காந்தி. இதை கேட்ட மோடியும் அமித்ஷாவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி, இது போன்ற பாஜக தலைவர்கள் எல்லாம் ஆடி போயிட்டாங்க. என்னடா ராகுல் காந்தி தொடர்ந்து நம்மள ஆதாரத்தோட அம்பலப்படுத்துறாரு, மாட்டிக்கிட்டோம். ஏன்னா பீகார் தேர்தல் வேற இன்னைக்கு நடக்குது, இதுல வேற எதிரொலிக்க போகுதுன்னு இப்படி வசமாக தேர்தல் ஆணையமும் பாஜகவும் மாட்டிக்கிட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இந்திய மக்கள் விழிப்புணர்வுடன் அடுத்து நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது மட்டும் இல்லாம அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் என்ன செய்திருக்குது கடந்த பதினோரு ஆண்டுகளா? இப்படிதான் டபுள் இன்ஜின் கேஸ் சர்க்காரை உருவாக்குச்சா? ஆஹ் ஆட்சி பொறுப்பில் அமர வைத்த மோடி அவர்கள் இப்படிதான் விஸ்வகுருவா உருவாக்குச்சா? அரசியல் ஜானக்கியனாக இது போன்ற வாக்கு திருட்டுகளை திருடிதான் உருவாக்குனாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் ராகுல் காந்தி தெல்ல தெளிவாக ஆதாரத்தோட வைக்கிறாரு. இப்ப அவர் போட்ட பிபிடி ஸ்லைடு அதனோட ப்ரூஃப்லாம் நம்ம கிட்ட இருக்கு, அதை நம்ம காட்டுறோம். அதுல என்னென்ன என்னென்ன குற்றங்கள், என்னென்ன ஆதரவாக அவர் என்னென்ன தரவாக அவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது இந்த பிரேசில் நாட்டில் மாடல் தாங்க. பிரேசில் நாட்டில் மாடலுக்கு ஹரியானாவில் எப்படி ஓட்டு வந்துச்சு, அவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க, அவங்க போட்டோஸ்லாம் போட்டு கிட்டத்தட்ட நூறு பூத்துகள்ல இருபத்தி ரெண்டு ஓட்டுகள். அப்ப அது ஒரு போலி தானே, போலி வாக்கு தானே, அது ஒண்ணு. அதுவும் அவங்க பேரெல்லாம் சரஸ்வதி, கீதா, லட்சுமி அப்படி இப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் மாறி இருக்கு. ரெண்டாவது, ஒரே போட்டோ, நல்லா பாருங்க, ஆதாரத்தை பாருங்க, ஒரே போட்டோ ஒரே அசம்பிளி, கிட்டத்தட்ட நூறு ஓட்டுகள். எப்படி சாத்தியம்? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அவர் தான் கேட்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஐடி சாஃப்ட்வேர் இருக்கு, நிறைய தரவுகளை சேகரிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப ஏன் நீங்க போலி வாக்காளர்களை டெலீட் பண்ணல? போலி வாக்காளர்களை எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறீங்க? போலி வாக்காளர்களை இணைத்து தான் தேர்தலில் வெற்றி பெற்றீர்களா? ஏன் போலி வாக்காளர்களை டெலீட் பண்ணலன்னு ராகுல் காந்தி கேட்கிறாரு. அதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதில் இல்லை. ஞானேஷ்குமார் வேணா சொல்லுவாரு, தேர்தல் ஆணையம் ஒரு ஒரு நபரால இன்னொரு வாக்கை டெலீட் பண்ண முடியாது, சேர்க்க முடியாது, தேர்தல் ஆணையம் வந்து அதுல சிறப்பா செயல்பட்டு இருக்கு, பீகார்ல நடந்த எஸ்ஐஆர்லயே மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்கன்னு. ராகுல் காந்தி பீகார்ல நடந்த எஸ்ஐஆரின் மூலமாக வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்களை மேடையில் கூப்பிட்டு நிப்பாட்டுறாரு. பாருங்க, இவங்கெல்லாம் நீக்கப்பட்டவர்கள், அதுவும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி நீக்கி இருக்கிறாங்க, இவங்களோடலாம் நான் தேநீர் அருந்தி இருக்கிறேன்னு சொல்லி நிப்பாட்டுறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் அதை கண்டு கொள்ளாமல், காதில் எடுத்துக்கொள்ளாமல் இந்திய ஜனநாயக மக்களின் வாக்குரிமையில் விளையாண்டு கொண்டிருக்கிறதா, இல்ல உண்மையான வாக்காளர்களை நீக்குவதில் மாபெரும் பணியை செய்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் ராகுல் காந்தி முன் வைக்கிறார். ஆனா தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் பாஜக கிட்டையும் ஆளும் அரசாங்கம், மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் யாருக்கிட்டையுமே பதில் கிடையாது. தொடர்ந்து கள்ளம் மௌனம் காத்து வருகிறாங்க. அடுத்து சொல்றாரு, ஒரு லட்சத்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நூத்தி எழுபத்தி ஏழு voters blurred photos, fake photos. எங்க தேர்தல் ஆணைய வெப்சைட்ல வந்து நம்ம வாக்காளர் பட்டியல ஆட் பண்றதுக்கு கிளியரான போட்டோ தானே கொடுப்போம், அது எப்படி பிளர்டு போட்டோவா மாறிச்சு கேள்வி கேட்கிறாரு. பூத் நம்பர் நானூத்தி முப்பத்தி ஒன்னு ஐநூ ஐநூத்தி எட்டுல ஷான் சங்கிரி அப்படிங்கிற ஒரு நபர் கிட்டத்தட்ட பதினாலு ஓட்டுகளை போட்டிருக்கிறாருங்க. எப்படி ஒரு ரெண்டு பூத்துல இவர் போய் இத்தனை ஓட்டை போட்டாருன்னு தெரியல. அந்த அளவிற்கு போலி வாக்காளர்களை ஹரியானாவில ஜெயிப்பதற்காக, வெற்றி பெறுவதற்காக போலி வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் ஆட் பண்ணுச்சா, இல்ல தேர்தல் ஆணையத்தோட கவனக்குறைவா, இந்த மிஸ்டேக்ஸ்லாம் ஏன் சரி பண்ணல, இப்படிதான் பாஜக அங்க ஆட்சிக்கு வந்துச்சான்னு நேரடியாக கேட்கிறாரு ராகுல் காந்தி. இது மட்டும் இல்லாம தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் உத்தரப்பிரதேசத்திலயும் ஓட்டு போட்டிருக்காங்க, ஹரியானாவிலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, இன்க்ளூடிங் பிஜேபி லீடர்ஸ்னு சொல்லியிருக்கிறார். அப்ப ஹரியானாவுல இப்படிதான் வெற்றி பெற்றார்கள் என்பதற்கான உலகத்தரத்திலான உலகத்தரத்திலான ஒரு ஆதாரத்தை ராகுல் காந்தி செய்தியாளர்கள் மத்தியில போட்டு உடைத்திருக்கிறார். வாய் பேச முடியாமல் ஆஹ் வாய் பேச முடியாம இவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திக்கு முக்காடி நிற்கிறார்கள் மோடி அவர்களும் தேர்தல் ஆணையமும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களே நன்றாக விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். உங்களுடைய வாக்கு திருடப்பட்டால் உடனே தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி, இல்லையா என்னுடைய வாக்கு திருடப்பட்டு விட்டது, இதற்கு என்ன பதில் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை நாம் கேட்கக்கூடிய தருணத்தில் இப்பொழுது இருக்கிறோம். உண்மையான வாக்காளர்களுடைய உரிமை பறி போயிடக்கூடாது. தமிழ்நாட்டில் வரக்கூடிய அடுத்த தேர்தலில் எஸ்ஐஆர் வேற நடத்துறாங்க. இந்த எஸ்ஐஆரின் மூலமாக நம்முடைய வாக்கு பறி போயிடுச்சுன்னா நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்களே பறி போன மாதிரி தான். அதனால கவனமுடன் இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.